மணிவாசக பெருமான் அருளிய திருவாசகம் நம்ம சிவபெருமான் எழுதியது நூல் அரன்பணி அறக்கட்டளை மூலமாக சலுகை விலையில் சிறப்பாக வெளியிடப்பட்டது. திருவாசகம் முற்றோதல் வழிபாடுக்காக ஆண்டுதோறும் நாள் முழுவதும், அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவாசகம் அரங்கமும் அமுதக்கூட அமுதுக்கூடமும் ஏழு ஏழு இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. இது முற்றிலும் இலவசமாகவே செய்யலாம். அரன்பணி அறக்கட்டளை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. மணிவாசகர் வரலாறை பற்றி ஐயா குருசாமி தேசிகர் ஐயா எழுதிய உரையை சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. திருவாசகம் நூலில் பார்த்திங்கன்னா சிவபுராணத்துலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய எழுத்து, உள்தலைப்போடு பிரித்து போட்டு ரொம்ப அருமையான வகையில் அமைந்திருக்கு. திருச்சதகத்தில் பார்த்திங்கனாலும் ஒவ்வொரு பாட்டுக்கும் உள்தலைப்போடு கொடுத்துருக்காங்க. சில பதிகத்தின் இறுதியில் மணிவாசகன் வரலாறும் சிற்பமாக ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையான நூல். மணிவாசகர் அருளிய திருவாசகத்தை அரன்பணி அறக்கட்டளை மூலமாக வெளியிடப்பட்ட நூலை.